அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி அமைகிறது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதி தனஸ்தானத்திலும் செவ்வாய் மற்றும் சூரியனும் ஒன்பதாம் இடத்தில் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா கிரகநிலைகளின் அமைப்பை மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆராய்ந்து பார்க்கும் போது பிளஸ் இன்ட்டு பிளஸ் ஈக்குவல் டு பிளஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மைனஸ் இன்ட்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் பெட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய யோகத்தை சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையும் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய விருச்சக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கின்றன சுபத்துவ பாதையில் புதனும் சுக்கரனும் இணைந்து சுப வளம் பொருந்தி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மனித வாழ்வுல மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக பாதையில் கிரகத்துடன் இணைவது ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த வாரத்தின் இறுதி வரை அவர் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க எட்டாம் தேதிக்கு பிறகு வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைகிறார் அதற்கு முன்பு இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த வாரத்தில் நிறைந்த நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அந்த பணிகளை மிக எளிதாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் மிக அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க புதன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அவர் சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து குருவின் ஆட்சி வீடான சஞ்சரிப்பது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சொந்தமாக நிலம் வீடு வாகனம் வாங்குவது பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பாவ மற்றும் பாவ சேர்க்கையும் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் இந்த வாரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதுல எந்தவிதமான சந்தேகமும் இல்லை அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் குரு மேசராசியில் வீற்றிருப்பது பல்வேறு வகையில் நல்ல பல சுப நிகழ்வுகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது காரிய தடைகள் விலகி நிறைந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது ஜீவன இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரங்க கும்பராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது எதிர்பார்த்தபடியே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க சனியின் அமைப்பு மிக வலுவாக இருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உட்பட திட்டங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக சனி மாற்றி கொடுக்கிறார் ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலும் மோட்சக்காரகரான கேது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி மற்றும் உச்ச வீட்டிலும் சஞ்சரிக்கிறாருங்க இது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் கன்னிராசியில் கேது அமர்ந்திருப்பது பல்வேறு விதமான கவலைகள் குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பது பல தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் நிறைந்து ஒரு அமைப்பாகவும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க ஒரு தருணமாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஓரளவிற்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வெற்றி இருக்கிறார் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடி முடியும் தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை விலைக்கு கொடுக்க ஒரு ஒரு புது பணிகளிலும் கிடைக்கக்கூடிய சிறந்த வாரமாக அமைவதற்கான இருக்கிறது என்பதை தெளிவாக நவ கிரக நிலைகளின் அமைப்பும் உறுதிப்படுத்துகிறது எனவே இந்த வாரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாக என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குடும்பம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சிறப்பாக சஞ்சரிப்பதால் மாற்றப்படுகிறது எனவே சுப நிகழ்வுகள் நடைபெறும் காதல் திருமணம் திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது திருமண தடைகள் அனைத்தும் விலகுகிறது குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சொத்துக்கள் நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டு நெருங்கிய உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்குங்க சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் ஆரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை பெறலாம் உத்தியோக ரீதியாக அவ்வப்போது சின்ன சின்ன அலைச்சலை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த அலைச்சலுக்கும் ஆதாயம் உண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விசேஷ தருணங்கள் தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது புதிய ஒப்பந்தம் அரசாங்க சலுகைகள் புதிய கிளை திறத்தல் அனைத்தும் மிக சிறப்பாக அமைய போகிறது பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைவதால் லாபம் அதிகரிக்க தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சரியான முறையில் செயல்படுத்துவதால் இந்த தருணத்தில் தைரியமாகவும் துணிச்சலாகவும் முதலீடுகளை மேற்கொள்ளும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வெட்டிப்பு நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் பல்வேறு வகையான சங்கடங்கள் அனைத்தும் நீங்குகிறது நல்ல வளர்ச்சி கிடைக்கும் மறைமுக தொல்லைகள் சிரமம் அலைச்சல் போன்ற அனைத்துமே விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது செல்வாக்கு உயரும் மாணவ மாணவரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் வெகு அளவில் அதிகரிக்கும் பல அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் குறையும் கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்ட விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும் புதிதாக திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை எதிர்பார்ப்புகள் குழந்தை பாக்கியம் நிறைந்த கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மீனராசி ர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை